பிரான்சில் எதிர்வரும் பெப்ரவரி முதலாம் திகதி முதல் வங்கிக் கட்டணங்கள் சராசரியாக மூன்று சதவீதம் உயரும் என்று நுகர்வோர் சங்கமான சிஎல்சிவி தெரிவித்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாகவே வங்கிக் கட்டணங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக கணக்கு பராமரிப்பு கட்டணங்கள் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஆறு தசம் நான்கு சதவீதம் வரை அதிகரிக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விலை உயர்விற்கு புதிய தொழில்நுட்ப முதலீடுகள் மற்றும் வாடிக்கையாளர்களின் பாதுகாப்பு மேம்பாட்டு பணிகளே முக்கிய காரணம் என்று வங்கிகள் கூறுகின்றன. முக்கியமாக உடனடி பணப்பரிமாற்றம் போன்ற அதிநவீன சேவைகளை வழங்குவதற்கு வங்கிகளுக்கு அதிக செலவாகிறது. இந்த செலவுகளை ஈடுகட்டவே கட்டணங்கள் உயர்த்தப்படுவதாக விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. தற்போது வங்கி மோசடிகள் மிகவும் நுணுக்கமான முறையில் அதிகரித்து வருவதால் சைபர் பாதுகாப்பை பலப்படுத்துவது வங்கிகளுக்கு அவசியமாகியுள்ளது. வாடிக்கையாளர்களின் பணத்தை பாதுகாக்க மேற்கொள்ளப்படும் இத்தகைய மேம்பாட்டு பணிகள் அதிக செலவு மிக்கவை என்பதால் அதன் தாக்கம் வங்கி கட்டணங்களில் எதிரொலிக்கிறது. எனினும் இந்த உயர்வு பணவீக்கத்தை விட குறைவாகவே இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாரம்பரிய வங்கிகளுக்கு போட்டியாக ஆன்லைன் வங்கிகளின் வளர்ச்சி அதிகரித்துள்ளது. இவை இலவச வங்கி அட்டைகள், வெளிநாட்டு பரிமாற்றங்களுக்கு கட்டணமின்மை போன்ற சலுகைகளை வழங்கி மில்லியன் கணக்கான வாடிக்கையாளர்களை ஈர்த்து வருகின்றன. இந்த கடும் போட்டிக்கு மத்தியில் பாரம்பரிய வங்கிகள் தங்களது வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ள புதிய சேவைகளை அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. அதே நேரத்தில் ஆன்லைன் வங்கிகளும் பாதுகாப்பான பரிமாற்றத்திற்காக பெருமளவில் முதலீடு செய்து வருகின்றன. இதனால் ஒட்டுமொத்த வங்கித்துறையிலும் தொழில்நுட்ப ரீதியான மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன.